DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். 18வது மக்களவைக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு. 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. புதிய உறுப்பினர்களை வரவேற்க மக்களவை செயலகம் ஆயத்தம். மூன்று நாள் தியானத்தை முடித்துக்கொண்டு கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். இண்டி கூட்டணி 295 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும். கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக்கு பிறகு மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நாட்டிற்கு புதிய விடிவு காலம் பிறக்கும். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நம்பிக்கை. மக்களவை தேர்தலில் இண்டி கூட்டணியின் வெற்றி செய்திக்கு இன்னும் 3 நாட்களே உள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மதுரையில் பேட்டி. இஸ்ரேலின் அமைதி யோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹமாஸ் இயக்கத்திடம் சமரச தூதுவர்கள் வலியுறுத்தல். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சென்னை, தில்லி, சிங்கப்பூர் நகரங்கள் போட்டியை நடத்த விருப்பம். மலேசியாவில் நடைபெற்ற சிலம்பம் விளையாட்டுப் போட்டி காங்கேயம் சிறுவன் குகன் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. வட இந்தியாவில் வெப்பம் படிப்படியாக தணியும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான சூழல் இருப்பதாகவும் வானிலை மையம் தகவல். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். 18வது மக்களவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நிறைவடைந்தது. மக்களவை தேர்தல் இம்முறை 7 கட்டங்களாக நடத்தப்பட்டது. முதல் 6 கட்ட தேர்தல்கள் அமைதியாக நடந்து முடிந்த நிலையில் 7வது மற்றும் இறுதிக்கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடும் வாரணாசி உட்பட 8 மாநிலங்களைச் சேர்ந்த 57 தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. இத்தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்தது. இதையொட்டி வாக்காளர்கள், தேர்தல் பணியில் ஈடுபட்ட அலுவலர்கள், பாதுகாப்பு படையினர், ஊடகங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் நன்றி தெரிவித்துள்ளது.
வாக்குப்பதிவு முடிவடைந்ததை அடுத்து அனைத்து தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் வருகிற 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. மக்களவை தேர்தலுடன் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், மிசோரம் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் தேர்தல் நடைபெற்றது. அதில் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் மட்டும் 2ஆம் தேதியே எண்ணப்பட உள்ளது. இந்நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்று பதவியேற்புக்காக புதுதில்லி வரவுள்ள புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளில் மக்களவை செயலகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இது தொடர்பான பணிகளை மக்களவை தலைமைச் செயலாளர் உத்பல் குமார் நேரில் கண்காணித்து ஆய்வு செய்து வருகிறார். புதிய உறுப்பினர்களை வரவேற்க ரயில் நிலையம், விமான நிலையங்களில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதுடன் அவர்கள் தற்காலிகமாக தங்குவதற்கான இடங்களும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகிறது. புதிய உறுப்பினர்களின் விவரங்களை பதிவு செய்யும் பணிகள் மட்டும் 70 அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் மேற்கொண்டு வந்த 3 நாள் தியானத்தை நிறைவு செய்து அங்கிருந்து புறப்பட்டார். முன்னதாக அவர் விவேகானந்தர் பாறைக்கு அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முக்கடல் சங்கமிக்கும் குமரி முனையில் அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் தொடங்கிய தியானத்தை 3வது நாளாக இன்றும் மேற்கொண்டார். இன்று அதிகாலை 4 மணியளவில் விவேகானந்தர் மண்டபத்தை சுற்றி நடந்து சென்று சூரிய நமஸ்காரம் செய்து வழிபட்டார். பின்னர் கங்கையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித தீர்த்தத்தை கடலில் ஊற்றி வழிபட்ட பிரதமர் சுமார் 10 நிமிடங்கள் வரை விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை சுற்றி வந்து கடல் அழகை ரசித்தார். இதன் பின்னர் விவேகானந்தர் மண்டபத்திற்கு வந்த பிரதமர் அங்கு விவேகானந்தர் சிலை எதிரே தரையில் அமர்ந்து 3வது நாள் தியானத்தை தொடர்ந்தார். இன்று பிற்பகல் 2 மணியளவில் தனது 45 மணி நேர தியானத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி விவேகானந்தர் மண்டபத்தில் பணியாற்றும் பணியாளர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து தனி படகு மூலம் அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சென்று வள்ளுவர் சிலையின் பாதத்தில் மாலை வைத்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து அரசு விருந்தினர் மாளிகையில் சற்று நேரம் ஓய்வெடுத்த பிரதமர் மாலை 4 மணியளவில் கன்னியாகுமரியிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவனந்தபுரம் புறப்பட்டார். அங்கிருந்து தனி விமானம் மூலம் அவர் புதுதில்லி செல்ல உள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் இண்டி கூட்டணி 295 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும் என காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். 7 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இல்லத்தில் நடைபெற்றது.
காங்கிரஸ் சார்பில் அதன் நாடாளுமன்ற குழு தலைவர் சோனியா காந்தி, கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா மற்றும் சரத்பவார், ஃபருக் அப்துல்லா, தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ், திமுக சார்பில் TR Balu மற்றும் சீதாராம் யெச்சூரி, டி ராஜா உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். மம்தா பானர்ஜி, மெஹபூபா முப்தி ஆகியோர் இதில் பங்கேற்கவில்லை. இந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தங்களது கூட்டணி ஒன்றுபட்டு இருப்பதாகவும் இதனை பிரிக்க யாரும் முயற்சிக்க வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் தங்களது கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தங்களது கூட்டணிக்கு 295 இடங்களுக்கு மேல் கிடைக்கும் என்றும் குறிப்பிட்டார். மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான தெளிவான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நாட்டின் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக மக்கள் திரண்டு வந்து வாக்களித்து வருவதை தாம் பெருமையாக கருதுவதாக தெரிவித்துள்ளார். மக்களவை இறுதிக்கட்ட வாக்குப்பதிவில் திரண்டு வந்து வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ள அவர், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு புதிய விடிவு காலத்துடன் சூரியன் உதிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பங்கு வெளியீடுகள் மூலமாக இந்தியா இந்த ஆண்டு $3.9 பில்லியன் அளவிற்கு நிதி திரட்டியுள்ளதாக பிரபல வணிக செய்தி நிறுவனமான ப்ளூம்பெர்க் தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தில் திரட்டப்பட்டதை விட 2 மடங்குக்கும் அதிகம் என்றும் தென்கொரியா மற்றும் ஹாங்காங் திரட்டிய தொகையை விட அதிகம் எனவும் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. சுரங்க ஏலம் மற்றும் வேலைவாய்ப்புகள் அதிகரித்ததே இந்த உயர்வுக்கு காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு 2024. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள், நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் DD Tamil. June 4ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை தொடர் நேரலை.
செய்திகள் தொடர்கின்றன. மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணியின் வெற்றி செய்திக்கு இன்னும் 3 நாட்களே உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக பதிவிட்டுள்ள முதலமைச்சர், பாஜகவின் 10 ஆண்டு கால பாசிச ஆட்சியை வீழ்த்தி இந்தியாவை காக்க உருவாக்கப்பட்டுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டணி மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து வெற்றியின் முகட்டில் நிற்பதாக தெரிவித்தார். இடைவிடாத பரப்புரையின் மூலம் இண்டி கூட்டணியின் முன்னணி தலைவர்கள் பாஜக உருவாக்கிய போலியான பிம்பத்தை மக்கள் மன்றத்தில் உடைத்து எறிந்துள்ளதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜூன் 4ஆம் தேதி இந்தியாவின் புதிய விடியலுக்கான தொடக்கமாக இருக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் சின்ன வேடம்பட்டி அருகே உள்ள மஜரா உடையாம்பாளையம் பகுதியில் வீடு கட்டுமான பணியின் போது தண்ணீர் தொட்டிக்குள் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த 2 தொழிலாளர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த விபத்தில் தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே உள்ள பொதிநத்தம் கிராமத்தை சேர்ந்த குமார் மற்றும் ஒடிசா மாநிலம் சந்திராபூரை சேர்ந்த 2 தொழிலாளர்களும் தண்ணீர் தொட்டிக்குள் இறங்கி வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் இவர்கள் இருவரும் உயிரிழந்த செய்தியை கேட்டு மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்ததாக முதலமைச்சர் தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான அரசு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தங்களது தோல்வியை ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டனர் என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இன்று சுவாமி தரிசனம் செய்து வழிபட்ட அண்ணாமலைக்கு கோவில் சார்பில் மரியாதை அளிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக மீண்டும் மத்தியில் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் என அண்ணாமலையாரிடம் தாம் வேண்டுதல் வைத்துள்ளதாகவும் இதனை சிவபெருமான் நிச்சயம் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் கூறினார். தோல்வியை ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டதால் புதுதில்லியில் நடைபெறும் இண்டி கூட்டணி ஆலோசனைக் கூட்டத்தில் முதலாம் கட்ட தலைவர்கள் பங்கேற்கவில்லை என்றும் அண்ணாமலை அப்போது குறிப்பிட்டார்.
இன்று நடக்கக்கூடிய இந்தி கூட்டணி மீட்டிங்க்கு எந்த தலைவர்களும் போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் எக்ஸிட் போலுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செய்தி தொடர்பாளர்கள் அனுப்ப மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன தெரியுதுங்க, தேர்தல் நடக்கும் வரை தான் அவங்களுடைய டிராமா. நாங்க ஜெயிச்சிருவோம், நாங்க துணை பிரதமரா வருவோம், எங்களுக்கு கேபினெட் மந்திரி. தேர்தல் நடந்து முடியும் பொழுது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக நிச்சயமாக வரப்போறாங்கன்னு தெரியும்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
நாமக்கல் மக்களவை தொகுதியில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணியில் 347 பேர் ஈடுபட உள்ளனர் என்றும் வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளது என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணன் ஆகியோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். அப்போது காவல், வருவாய் உள்ளிட்ட அரசு துறைகள் ஒருங்கிணைந்து சிறப்பான முறையில் வாக்கு எண்ணும் மையத்தை தீவிரமாக கண்காணித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் வாக்குப்பெட்டிகள் உள்ள அறை 24 மணி நேரமும் கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபடவுள்ள தேர்தல் அலுவலர்களுக்கு வாக்குப்பதிவு எந்திரத்தை கையாள்வது குறித்த பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சி வகுப்பிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி தலைமை வகித்தார். ஒவ்வொரு மேசையிலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை சீல் பிரித்து எண்ணுவது முதல் வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் தெரிவிக்கப்பட்டு பின் அதனை எடுத்துச் செல்லும் வரை அவற்றை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டது. அப்போது பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், வாக்கு எண்ணும் அலுவலர்கள் தங்களது அடையாள அட்டைகளுடன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு முன்கூட்டியே செல்ல வேண்டும் என தெரிவித்தார். கர்ப்பிணி பெண் ஒருவர் கணைய வீக்கம் ஏற்பட்டு வயிற்று வலியுடன் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். பரிசோதனையில் அவருக்கு சுண்ணாம்புச்சத்து அதிகமாக இருந்ததால் ஹைப்பர் பாரா தைராய்டிசம் இருப்பது கண்டறியப்பட்டது. ஸ்கேன் மூலம் சுண்ணாம்புச்சத்தை அதிகரிக்கும் கட்டி மார்பில் இரத்த குழாய் அருகில் உள்ளது என்பது கண்டறியப்பட்டது. எனவே மார்பு எலும்பை பிளந்து கட்டியை அறுவை சிகிச்சை மூலம் மருத்துவர்கள் முழுமையாக அகற்றினர். தொடர்ந்து ஸ்கேன் மூலம் குழந்தையின் நலம் அறியப்பட்டது. இந்த வெற்றிகரமான அறுவை சிகிச்சையை மேற்கொண்ட மருத்துவர்களை சென்னை மருத்துவக் கல்லூரி டீன் தேரணி ராஜன் பாராட்டினார். போதையில்லா சமுதாயத்தை உருவாக்கிட வலியுறுத்தி மதுரையில் விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு ஸ்கேட்டிங் பேரணியை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன் துவக்கி வைத்தார். மதுரை ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் துவங்கிய இந்த பேரணி யாதவர் கல்லூரி வரை சென்று மீண்டும் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நிறைவடைந்தது. பழனி ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தில் ரயில் நிலைய விரிவாக்கப் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு அம்ரித் திட்டத்தில் 18 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரயில் நிலையத்தில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இந்த பணிகளை மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா ஆய்வு செய்தார். ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டடப் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். ஆய்வின் போது ரயில்வே அதிகாரிகள், பொறியாளர்கள் உடன் இருந்தனர். தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும் என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் வழிபாடு செய்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா முழுவதும் பாஜகவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பெரும் ஆதரவு காணப்படுகிறது என்றார். 400க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றி மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமர் ஆவார் என்றும் குறிப்பிட்டார்.
இந்த 7 கட்ட வாக்குப்பதிவிலுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு மக்கள் ஒரு பேர் ஆதரவை கொடுத்து கொண்டிருப்பதை இந்தியா முழுவதும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி அமைக்கப் போவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.
பிரதமரின் தியானம் பற்றிய கேள்விக்கு சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் மிகவும் பற்று கொண்டவராக பிரதமர் உள்ளதாகவும் கூறினார். சென்னை தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்தில் அக்னி வீரர்களுக்கான பயிற்சி நிறைவு அணிவகுப்பு நடைபெற்றது. அக்னி வீரர், வாயு வீரர் பணிக்கு மூன்றாவது குழுவாக கடந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 பெண்கள் உட்பட 1983 வீரர் வீராங்கனைகளுக்கு கடந்த 22 வாரங்களாக இயந்திரவியல் மற்றும் பணிமனை பிரிவுகளில் தீவிர பயிற்சி அளிக்கப்பட்டு வந்தது. இந்த பயிற்சி முடிவடைந்து இன்று நடைபெற்ற பயிற்சி நிறைவு அணிவகுப்பை விமானப்படையின் சென்ட்ரல் ஏர் கமாண்டன்ட் தளபதி air vice marshal Aman Kapoor நேரில் பார்வையிட்டு வீரர்களின் மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
9191 Foxtrot Agniveer Harsh Kumar.
இந்த பிரிவில் ஒட்டுமொத்த சிறந்த பயிற்சியாளராக தேர்வு செய்யப்பட்ட ஹரீஷ்குமாருக்கு பரிசு வழங்கப்பட்டது. இதையொட்டி நடைபெற்ற சாகச நிகழ்ச்சிகளை விமானப்படை வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கண்டுகளித்தனர். வீரர்கள் மிடுக்கான சீருடையில் துப்பாக்கிகளை சுழற்றியும் தூக்கி வீசி பிடிப்பது, யோகா பயிற்சி, நெருப்பு வளையத்திற்குள் தாவுதல், கண்களை கட்டியபடி துப்பாக்கிகளை பிரித்து மாற்றுவது போன்ற சாகசங்களில் ஈடுபட்டனர். இன்று பயிற்சியை நிறைவு செய்த வீரர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் விமானப்படையில் பணியமர்த்தப்பட உள்ளனர். பாலின் முக்கியத்துவத்தை உலகளவில் உணர்த்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண் அமைப்பு ஆண்டுதோறும் ஜூன் 1ஆம் தேதி உலக பால் தினமாக அங்கீகரித்துள்ளது. பாலின் மகத்துவம் பற்றி கூறும் செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தூய்மைக்கு பெயர் பெற்ற பால் மனித வாழ்வின் தொடக்கம் முதல் இறுதி வரை தொட்டு தொடரும் பந்தத்தை கொண்டது. பாலில் உள்ள புரதச்சத்து மற்றும் இதர ஊட்டச்சத்துகள் நம்மை ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் வைத்திருக்க பெரும் பங்காற்றுகிறது. முக்கியமாக பசுக்கள் மற்றும் எருமைகளிலிருந்து பால் பெறப்படுகிறது. சிலர் ஆடு, செம்மறி ஆடு மற்றும் ஒட்டகத்தின் பாலையும் குடிப்பார்கள். இதனை நேரடியாக பருகுவது மட்டுமின்றி டீ, காஃபி போன்ற உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி ஊட்டும் பானங்களாகவும் பயன்படுத்தி வருகிறோம். இதை தவிர தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி போன்ற உணவுப் பொருட்களாகவும் இல்லந்தோறும் நடைபெறும் விழாக்களில் இனிப்பு பண்டங்களாகவும் பால் பலவிதங்களில் உருமாறி நமக்கு பயன்படுகிறது. தமிழகத்தில் முன்னணி பால் உற்பத்தி நிறுவனமான ஆவினின் பொது மேலாளர் சதீஷ் DD Tamil தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் பால் விவசாயிகளிடம் கொள்முதல் செய்வது பற்றியும் அவர்களின் குறைகளை தீர்க்கும் வழிகள் குறித்தும் விளக்கினார்.
யூனியன் லெவலில் பண்ணுவாங்க. யூனியன் லெவலில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீக்லி ஒன்ஸ் சொசைட்டி வைஸ் அவங்களோட ஃபார்மர்ஸு அவங்கள கூப்பிட்டு வச்சு மீட்டிங் பண்ணுவாங்க. மீட்டிங்கில் அவங்களோட குறைகளை கேட்பாங்க. அவங்கள குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணுறது ஆவின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த சப்போர்ட்லாம் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு கரெக்டான பால் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இது கொடுக்குறாங்க, அடிஷ்னல் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. ப்ளஸ் அவங்களோட வெட்டினரி யூனிட் இருக்குது நம்மக்கிட்ட, அவங்களுக்கு வெட்டினரி சப்போர்ட்டு கொடுத்துட்ருக்குறாங்க.
இதைத் தொடர்ந்து பேசிய ஆவின் துணை பொது மேலாளர்கள் மணிகண்டன் மற்றும் தீபா பால் கொள்முதல் முதல் பதப்படுத்தப்பட்டு விநியோகம் செய்வது வரையிலான படிப்படியான நடைமுறைகளை எடுத்துரைத்தனர்.
சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிலே ஃபுல்லி ஆட்டோமேட்டட் டைரியாக வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டட் டைரியில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே நடக்கிற ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டு பை ஸ்கேடா. இங்கே பிளான்ட்டுக்குள்ளே எல்லா ஆப்ரேஷன்ஸுமே வந்து இருக்கிற ஆட்டோமேட்டிக் ஆப்ரேஷன்ஸுக்கு யூஸ் பண்ணுறது மொத்தம் ஒரு 368 pneumatically operated mix proof valves. எல்லா ஆப்ரேஷனுமே வந்து பேரலாக நடந்துகிட்டே இருக்கும். ப்ரொடக்ஷன், க்ளீனிங் ப்ளஸ் ரிசப்ஷன் இது எல்லாமே பேரலாக நடந்துகிட்டு இருக்கும்.
ஒவ்வொரு சைலோவுமே வந்து பார்த்திங்கன்னா 24 ஒன்ஸ் வந்து க்ளீனிங் போட்டுகிட்டே இருப்போம். க்ளீனிங்கும் சரி, ப்ராசஸிங்கும் சரி, டைமிங் லைன் லிமிட்ஸ் இருக்கும். அதாவது இப்போ க்ளீனிங்னா 1% ஆசிட் இருக்கணும், நைட்ரிக் ஆசிட் இருக்கும், காஸ்டிக் சோடா நைட்ரிக் ஆசிட் இங்கே க்ளீனிங் ரேஜெண்ட்டாக யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாமே வந்து கண்டக்டிவிட்டி சென்சார் படி தான் இருக்கும். ஸோ கண்டக்டிவிட்டி இல்லைன்னா, அதாவது அதுக்கேற்ற டெம்பரேச்சரோ அதுக்கேற்ற பர்சன்டேஜோ இல்லைன்னா வந்து எதுவுமே கம்ப்ளீட் ஆகாது. ஸோ இது ஆட்டோமேட்டிக் பிளான்ட்ன்றதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த டெம்பரேச்சர் அச்சீவ் ஆகிற வரைக்குமே ப்ராசஸிங்கும் சரி க்ளீனிங்கும் சரி வெயிட் பண்ணிவிட்டு அந்த டெம்பரேச்சர் அச்சீவ் ஆனதுக்கப்புறம் தான் கம்ப்ளீட் ஆகும்.
பாலின் முக்கியத்துவம் அறிந்தும் அன்றாட வாழ்க்கையில் அதன் தேவையை உணர்ந்து நாம் பயன்படுத்தி மகிழ்வோம்.
பால் அருந்துவோம், பலமுடன் வாழ்வோம். DD Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யான் உடன் செய்தியாளர் ஐஸ்வர்யா.
ஏற்றுக்கொள்ளும்படி சமரச தூதுவர்களாக செயல்படும் கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் ஹமாஸ் இயக்கத்தை அறிவுறுத்தியுள்ளன. கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி மற்றும் எகிப்திய உளவு பிரிவு தலைவர் மேஜர் ஜெனரல் அபாஸ் கமில் ஆகியோர் ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை நேற்று இரவு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அவர்கள் அமெரிக்கா ஏற்பாட்டில் இஸ்ரேல் தெரிவித்துள்ள அமைதி யோசனையை ஏற்றுக்கொள்ளுமாறு ஹமாஸ் இயக்கத்தை வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டிற்கான ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை நடத்த தில்லி, சென்னை மற்றும் சிங்கப்பூர் நகரங்கள் ஃபிடே அமைப்பிடம் விருப்பம் தெரிவித்துள்ளன. இந்த போட்டியில் இந்திய வீரரான தமிழகத்தின் டி குகேஷ் மற்றும் சீன வீரரான டிங் லிரென் ஆகியோர் மோதவுள்ளனர். இதில் வெற்றி பெறுபவர் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு உலக அளவில் ஆதிக்கம் செலுத்த உள்ளதால் இந்த போட்டியை நடத்த பல்வேறு நகரங்களில் உள்ள சதுரங்க அமைப்புகள் தீவிர ஆர்வம் காட்டி வருகின்றன. குறிப்பாக புதுதில்லி, சென்னை மற்றும் சிங்கப்பூர் நகரங்கள் போட்டியை நடத்துவதற்கான அனைத்து தகுதிகளையும் பெற்றுள்ளதால் இந்த 3 நகரங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த வாரம் நடைபெறவுள்ள ஃபிடே அமைப்பின் நிர்வாகிகள் கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளது. உலக கிரிக்கெட் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர் இந்திய நேரப்படி நாளை காலை தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள அமெரிக்கா, கனடா அணிகள் மோதுகின்றன. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் டல்லாஸ் நகரில் கிராண்ட் பிராரி மைதானத்தில் இந்திய நேரப்படி நாளை காலை 6 மணிக்கு தொடங்கும் இந்த போட்டியை நேரடி ஒளிபரப்பில் காணலாம். இவ்விரு அணிகளும் 20 ஓவர் கிரிக்கெட் தொடர்களில் இதற்கு முன்பு 7 முறை நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் 5 முறை அமெரிக்காவும் 2 முறை கனடாவும் வெற்றி பெற்றிருக்கின்றன. 9வது 20 ஓவர் உலகக்கோப்பை தொடரை வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா இணைந்து நடத்துகின்றன. இதில் இந்தியா, நடப்பு சாம்பியன் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா உட்பட 20 அணிகள் பங்கேற்கின்றன. அதே நேரத்தில் அமெரிக்கா, உகாண்டா, கனடா ஆகிய புதிய அணிகள் 20 ஓவர் உலகக்கோப்பையில் முதல் முறையாக விளையாடுகின்றன. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் தொடரில் ஆடவர் இரட்டையர் பிரிவு ஆட்டத்தில் இந்திய வீரர் ஸ்ரீராம் பாலாஜி இணை அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. ஆடவருக்கான இரட்டையர் பிரிவின் முதலாவது ஆட்டத்தில் இந்திய வீரர் ஸ்ரீராம் பாலாஜி மற்றும் மெக்சிகோவை சேர்ந்த ரியேஸ் வரைலா மார்டினஸ் இணை 6-3, 6-4 என்ற நேர் செட்களில் அமெரிக்க வீரர் ரீஸ் டால்டர் மற்றும் நெதர்லாந்து வீரர் செம் வெர்பிக் இணையை வீழ்த்தியது. தமிழகத்தை சேர்ந்த ஸ்ரீராம் பாலாஜி பிரெஞ்சு ஓபன் தொடரில் பதித்த முதல் வெற்றி இதுவாகும். இதனைத் தொடர்ந்து இத்தாலியை சேர்ந்த மேட்டினோ அல்நாட்டி நேற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். மூன்றாவது சுற்றில் 6வது நிலை வீரரான ஆண்ட்ரே ரூப்லெவை இத்தாலி வீரர் அர்னால்டி 7-6, 6-2, 6-4 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி நான்காவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். மலேசியாவில் நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று காங்கேயத்தை சேர்ந்த மாணவர் குகன் சாதனை படைத்துள்ளார். India, Malaysia, German, Ilangai, Qatar, Dubai உள்ளிட்ட 15 நாடுகள் கலந்து கொண்ட உலக ஓபன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்ற திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை சேர்ந்த குகன் 14 வயதிற்குட்பட்டோருக்கான நெடுங்கம்பு பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் தனித்திறமை பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார்.
இதேபோன்று வெள்ளக்கோயில் பகுதியைச் சேர்ந்த சிறுமி வைஷ்ணவி 12 வயதிற்கு உட்பட்டோருக்கான பிரிவில் 2 தங்கப்பதக்கங்களையும், 21 வயதிற்கு உட்பட்டோருக்கான பிரிவில் மோதிகா தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கத்தையும், 18 வயதிற்குட்பட்டோர் பிரிவில் தருண்குமார் 2 வெண்கலப் பதக்கங்களையும் வென்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 18வது மக்களவைக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு. 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. புதிய உறுப்பினர்களை வரவேற்க மக்களவை செயலகம் ஆயத்தம். 3 நாள் தியானத்தை முடித்துக்கொண்டு கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. திருவள்ளுவர் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். இண்டி கூட்டணி 295 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அமைக்கும். கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனைக்கு பிறகு மல்லிகார்ஜுன கார்கே பேட்டி. ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நாட்டிற்கு புதிய விடிவுகாலம் பிறக்கும். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி நம்பிக்கை. மக்களவை தேர்தலில் இண்டி கூட்டணியின் வெற்றி செய்திக்கு இன்னும் 3 நாட்களே உள்ளன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வெற்றி பெறும். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மதுரையில் பேட்டி. இஸ்ரேலின் அமைதி யோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹமாஸ் இயக்கத்திடம் சமரச தூதுவர்கள் வலியுறுத்தல். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி. சென்னை, தில்லி, சிங்கப்பூர் நகரங்கள் போட்டியை நடத்த விருப்பம். மலேசியாவில் நடைபெற்ற சிலம்பம் விளையாட்டுப் போட்டி. காங்கேயம் சிறுவன் குகன் தங்கப்பதக்கம் வென்று சாதனை.
வட இந்தியாவில் வெப்பம் படிப்படியாக தணியும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான சூழல் இருப்பதாகவும் வானிலை மையம் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.